எப்படி இருக்கேன்னு சரிஞ்சு. அப்போ நம்மட பக்கம் கொண்டு இந்த சின்னத்தோட வந்து அந்த பக்கம் அழகா இருக்குது, அந்த பக்கம் ஆபத்தா இருக்குது. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு MNFல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். என்னடா ஒரு அதிகாலையில் வந்து வீடியோ எடுத்துக்கொண்டிருக்க நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். நேற்று தினம் வீடியோ பார்த்தவங்களுக்கு இது புரியும். இப்போ இன்றைய தருணம் எங்களுடைய பயணம் வந்து மட்டக்களப்பு மாவட்டம், எங்களுடைய பிரதேசம் வெல்லாவெளியில இருந்து புத்தளம் மாவட்டம் நோக்கி போக போகின்றது. நல்லபடியாக போயிட்டு திரும்ப வேண்டும். அப்போ இரவு வேலையெல்லாம் வந்து முடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12:30 1 மணிக்கிட்ட ஆகிட்டு, அதுக்கப்புறம் தான் வீட்டை வந்து அதாவது வீடியோ எடிட்டிங் எல்லாம் முடிஞ்சு தூங்கினேன். சாமான் அதாவது அந்த பொதிகள் எல்லாம் வந்து பேக் பண்ணி கொண்டு வந்தாங்க அண்ணா அவங்க. அப்போ இடையிலே நாங்கள் வந்துட்டோம். வந்து வீடியோலாம் எடிட் பண்ணி முடிஞ்சு தூங்கும்போது 2 மணிக்கிட்ட ஆயிட்டு, திரும்ப 3 மணிக்கு எழும்பி எல்லாமே வந்து ரெடியாகி அடுத்தது டிவைஸ்க்கு எல்லாம் வந்து சார்ஜ் போட்டு நைட் வந்து கரண்ட் இல்லாமல் இருந்து கரண்ட் வந்து இப்படியாக வந்து நிறைய பிரச்சனை இதையும் தாண்டி இப்போ வந்து 4:30 5 மணி ஆகுது. இப்போ இந்த கோயிலுக்கு முன்னே நின்று சாமியெல்லாம் கும்பிடுது. எங்களுடைய பயணம் வந்து ஆரம்பிக்க போகின்றது புத்தளம் மாவட்டத்தை நோக்கி. இன்றைய தருணம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய புத்தளம் மாவட்டத்தில் வந்து முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மண் சரிவால் வெள்ளத்தால் வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு, அனர்த்தத்தால் டிட்வா புயலால் வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒவ்வொரு ஒரு முகாமாக நாங்கள் நேரடியாக சென்று உதவிகளை வழங்க போகின்றோம். அப்போ அந்த வகையில் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த நம்ம வந்து வழமையை போல் போகிற அந்த வீதியால் வந்து போக முடியாத மண் சரிவு ஏற்பட்டு வேலை எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஷார்ட்கட் ஊடாக தான் போகணும் உள் வழியால் வந்து. அந்த வகையில் போகும்போது வீடியோ அப்படியே தொடர்ச்சியாக வந்து கண்டினியூ பண்ணுறேன். அது மட்டுமே நாங்கள் இன்றைய தருணம் போகும்போது பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் முதல் கட்ட உதவியாகத்தான் கொண்டு போகின்றோம் கொஞ்சம் பொதிகளை. அப்போ இன்றைய தருணம் கொண்டு போயிட்டு அங்கே வந்து கொடுக்கக்கூடிய இதெல்லாம் வந்து கொடுத்துட்டு ஒரு நாள் இன்றைய நாள் நின்று நாளைக்கும் நின்றுட்டு கொடுத்துட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா நாளைய தினம் ஏர்லியாக வந்து நாங்கள் இங்கே வந்துடுவோம். திரும்ப ரிட்டர்ன் ஆகி வந்து மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கண்டெய்னரில் வந்து நிவாரண பொருட்களை வந்து ஏற்றிட்டு போகணும். அப்போ முதல் கட்ட உதவியாக வந்து மார்க்கண்டு பாக்கிய ராணி இவங்க தம்பதியினுடைய பிள்ளைகள் பேரப்பிள்ளை இவங்க வந்து செய்கிறாங்க. எங்களுக்கு ஆதரவாகவும் நாங்கள் வந்து போகின்றோம். அப்போ அந்த வகையில் அனைவருக்குமே வந்து கோடானோடி நன்றி. நல்லபடியாக இந்த பயணம் வந்து மேலே முடிய வேண்டும். போகும்போது வழி பாதையெல்லாம் வந்து எப்படி இருக்குமென்னு தெரியல, கண்டிப்பாக வந்து அதையும் வந்து அட் பண்ணி கொள்கின்றேன். அதோட அந்த இடத்துல வந்து அனர்த்தத்தால் வந்து பாதிக்கப்பட்ட அந்த இடம் வந்து எப்படி இருக்குது, மக்கள் இப்போ எப்படி இருக்காங்க, எல்லாமே ஓகேயா, என்ன நடந்து கொண்டிருக்கு எல்லாமே வந்து அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக வந்து நான் காட்டிக்கொள்கின்றேன். இப்போ நாம் இங்கே இருந்து போகலாம். இப்போ அந்த அண்ணாவங்க எல்லாம் வந்து கண்டெய்னரில் எல்லா பொதிகள் எல்லாம் வந்து ஏற்றிட்டு வலிக்கெடுத்தாங்க, வந்து கொண்டிருக்காங்க, கோல் எடுத்தாங்க. அப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து நம்முடைய கடைக்கிட்ட போய் நின்று அரித்து நம்முடைய பயணத்தை வந்து ஆரம்பிக்கலாம்.
அதிகாலையில் ஆரம்பமான எங்களுடைய பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து அந்த காலை சாப்பாடுலாம் சாப்பிடுது நாங்கள் அப்படியே போய் கொண்டிருக்கின்றோம். பல இடங்களை தாண்டி போய் கொண்டிருக்கின்றோம். சிங்கள ஏரியாக்குள்ளாக போய் கொண்டிருக்கின்றோம். இப்போ என்ன இடம்னா பசரு பசரு என்ன பசரு என்ற இடத்தால வந்து போய் கொண்டிருக்கின்றோம். எல்லாமே வந்து அந்த மலை பிரதேசங்கள் தான். நாங்கள் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண் சரிவுலேருந்து சரிஞ்சு சரிஞ்சு கிடக்கிறது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த வகையில் இப்போ என்னடா ஆனும் காரில் ஏறின திரும்ப வந்து இந்த வண்டியில் இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய கேள்வி இருக்கும். தலை சுத்து வாரது நிறைய பேருக்கு தெரியும் நமக்கு. அப்போ கொஞ்சம் நேரம் கழித்து வந்தோம். சரி அப்படியே அம்புலன்ஸுக்கு கால் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. விட டக்குன்னு மாறி கோவியனோட வண்டியில் வந்து ஏறியாச்சு. கொண்டு டிரைவிங் பண்ணி கொண்டு போகணும், இல்லைன்னு நான் முன்னுக்கு இருக்கணும், இருந்தால் கொஞ்சம் ஓகே ஆகும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வழி வந்து முடக்கப்பட்டு இருக்கிறதால நாங்கள் வந்து இன்னும் ஒரு வழியை வந்து மாற்று வழியை வந்து பயன்படுத்தி போய் கொண்டிருக்கின்றோம். அதால் வந்து கொஞ்சம் அந்த எப்படி சொல்ற கிலோமீட்டர் தூரம் வந்து போகிற தூரம் வந்து கொஞ்சம் அதிகம். மிச்சம் எப்படி எத்தனை கிலோமீட்டர் தூரம் நாங்கள் மிச்சம் போகிறோம்?
அகலமாக 55 கிலோமீட்டர் சுற்றி போக வேண்டிய நிலைமை. அதாவது ஒரு இடத்துக்கு பதுளை மாவட்டம் லுணுகலை பிரதேசத்தின் முக்கியமான ஒரு பிரதான பாதையில் இருக்கின்ற ஒரு பாலம் ஒன்று தாளிறங்கி இருக்குது.
பாலம்.
தாளிறங்கி இருக்க காரணத்தால் எந்த விதமான கனரக வாகனங்களோ எந்த விதமான போக்குவரத்துக்கும் தடை விதிக்கப்பட்டிருக்குது. அதன் காரணமாக நாங்கள் இப்போ மாற்று வீதியை தான் பயன்படுத்தி இருக்கின்றோம். குறித்த அனர்த்தம் நடைபெற்ற பகுதிக்கு நேரடியாக நாங்கள் சென்று பிரதேச செயலாளரை அணுகி அங்கு இருக்கின்ற மக்களுக்காக இந்த உலர்வுணவு பொதிகளை நாங்கள் வழங்க இருக்கின்றோம். அதற்காக பாரிய ஒரு சிரமத்துக்கு மத்தியில் நாங்கள் இந்த பயணத்தை மேற்கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
அதோட வந்து இந்த பார்க்கும்போது விலங்குங்கட கண்ணு இல்லாம வந்து பாருங்க, இந்த கரும்பளையம் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் வந்து கண்ணெல்லாம் வந்து ஒரு மாதிரியா இருக்குது. ஏன்னா நித்திர தூக்கம் இல்லை இதுல பாரு, யாருக்குமே வந்து நித்திர தூக்கம் இல்லை. ஃபுல்லா வந்து இதுக்கு பின்னால் அவ்வளவு உழைப்பு இருக்குது. அதோட சரியான இடத்தை நம்ம ஒன்று உதவி செய்யறோம்னு நினைக்கும் போல இதெல்லாம் வந்து பெரிய ஒரு விஷயமா எங்களுக்கு தெரியல உண்மையிலே. இப்ப இன்றைய நாள் ஒரு முதற்கட்ட உதவியாக முதலாவது பயணத்தை வந்து நாங்கள் ஆரம்பிச்சுக்கின்றோம். இந்த வாரம் முழுவதுமாக வந்து நம்மளுடைய நிறைய இடங்களுக்கு நாங்கள் போக போகின்றோம். பதுளை, அடுத்தது நுவரெலியா, இப்படி மலையகம், இப்படி நோக்கி நிறைய இடங்களுக்கு போக போகின்றோம். அந்த வகையில கடவுளோட ஆசீர்வாதத்துடையும் நம்முடைய உறவுகள ஒரு ஆதரவோடையும், அது மட்டும் இல்லை, நான் முன்ன நேற்றைய வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க, லண்டன்ல வசித்து தொழில் புரிந்து கொண்டிருக்கின்ற மார்க்கண்டு பாக்கியம் தம்பதிகளின் அந்த பிள்ளைகள், பேர பிள்ளைகள், அந்த அண்ணா எல்லாருமே வந்து இணைஞ்சு இந்த மிகப்பெரிய ஒரு வேலை திட்டத்தை வந்து செய்கிறாங்க. அப்போ அவங்களோட வந்து கைகோர்த்து கொண்டிருக்க நாங்களும் கண்டிப்பாக வந்து முன்னாடி சொன்ன மாதிரி நாங்கள் இந்த வேலை திட்டங்களை முடிச்சுட்டு மீண்டும் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு பல பிரதேசங்களுக்கு உதவிகளை வழங்குறதுக்காக இருக்கின்றோம். இப்போ நாங்கள் வந்து ஒரு டவுனுக்குள்ள அப்படியே போய் கொண்டிருக்கின்றோம்.
இந்த பார்க்கும்போது விளங்கும் உங்களுக்கு. இந்த முன்னுக்கு போகிற எல்லாம் வந்து நம்மளோட வண்டி தான். இந்த ஒரு வண்டி முன்னுக்கு போகுது, அதுக்கு முன்னுக்கு ஒரு கார் போகுது. இப்போ எங்களுக்கு பின்னுக்கு வந்து ஒரு வாகனம் வந்து கொண்டு இருக்குது. அப்போ நாங்கள் வந்து இப்போ
மடல் கும்புற என்ற இடத்துல
என்ன இடம் பண்ணது, கடல் கும்புற அப்படின்ற இடத்துல போய் கொண்டிருக்கின்றோம்.
மடல் கும்புற
அண்ணாட வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா வண்டி அண்ணாட வண்டியில வந்து 1000 பாயை வந்து நாங்கள் இன்றைய ஒரு முதல் கட்டமாக வந்து இதில் ஏற்றிக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு ஒரு வாகனத்துலையும் வந்து ஒவ்வொரு ஒரு பொருள் இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆடைகள், இப்போ பெண்களுக்கான ஆடைகள், ஆண்களுக்கான ஆடைகள், சிறுவர்கள் எல்லாருக்குமான ஆடைகளையும் வந்து நாங்கள் இந்த இடத்துல வந்து அப்படி கொண்டு போய் கொண்டிருக்கின்றோம். வேற முன்னுக்கு இந்த தெரு எல்லாமே வந்து மலைகள் தான், மலை தொடர்கள் தான். அப்படி ஃபுல்லாக வந்து மலை தொடர்கள் அப்படி மாறி மாறி அப்படி போய்கொண்டே இருக்கும். இந்த பகுதியெல்லாம் ஓடுறேன்னு சொன்னா ஒரு எக்ஸ்பர்ட் டிரைவர் தான் வேணும். பாருங்க மலை வேலை. ஆனா அர்ஜுனர் வீட்டில் பாட்டை மட்டும் போட்டு இப்படியான பாதைகளில் வந்து ஓட்டிடக்கூடாது. இந்த வந்து கொண்டிருக்கிற வாகனம் எல்லாமே வந்து ஃபுல் லோடு. அதோட வந்து அந்த மலையில எல்லாம் வந்து ஏறும்போது எப்படி சொல்ற, கொஞ்சம் சிரமப்பட்டு பட்டு தான் அப்படி ஏறி போகுது. ஃபுல்லா வளைவுகள் தான், வளைஞ்சு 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 வெட்டி வெட்டி ஓடுறான். இப்போ இது வந்து இப்போ நார்மலாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பித்த இடம் வந்து கொஞ்சம் டவுன். இப்போ நாங்கள் அப்படி போகும்போது வேற ஒரு இடங்களே காட்டுறோம். நாங்கள் வந்து சில கரடு முரடான பாதைகளையும் வந்து நாங்கள் தாண்டி வந்துட்டோம்.
எங்களை மண் சரிவுகள் எல்லாம் இருக்கு, கற்பாறைகள் எல்லாம் விழுந்து ரோட்டில் கிடந்ததெல்லாம் குறித்த பிரதேச மக்களும் அரச திணைக்களங்களும் எல்லாம் கிளியர் பண்ணியிருக்காங்க.
ஓ இங்க பாருங்க.
கடந்த வாரம் வரும்போது இந்த மரங்கள் எல்லாம் சந்தி ரோட்லாம் கிடந்தது.
ஓ இங்க பாருங்க, அதான் இந்த மரம் எல்லாம் வந்து விழுந்து ஃபுல்லாக வந்து வெட்டிருக்காங்க, வெட்டி அந்த சிரமதானம் செய்திருக்காங்க. இதெல்லாம் வந்து சும்மா சாதாரண நார்மலான இடங்கள் இதெல்லாம் வந்து.
போக இருக்கு
ஓ
மக்களுக்கு கொண்டு சேகரிக்கப்பட்ட அந்த பொருட்களை கொண்டு ஒப்படைக்கும் வரைக்கும் எங்களுக்கு ஒரு இதாக தான் இருக்கும், கஷ்டமாக தான் இருக்கும்.
அதானா
நாங்கள் அந்த கஷ்டத்தையும் பொருட்படுத்தாமல் தான் நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்னென்னா, மலைய மக்கள் எங்கட ரத்த சொந்தம்.
அதான்
அந்த மக்களுக்கு நடந்திருக்கிற இடர்பாடுகளை கவனத்தில் கொண்டு தான் நாங்கள் பாரிய சிரமத்துக்கு மத்தியில் நேரடியாக களத்தில் சென்று அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக தான் அப்படி போய் கொண்டிருக்கிறோம்.
ஒரு மைக் ஒன்று வந்து பக்கெட்டில் ஓட்டிக்கேன், ஒரு மைக்கை நான் அடிச்சிருக்கேன். இப்போ அண்ணா கதைச்சது சரியா விளங்க மாட்டேன் தெரியல, விளங்கியிருக்கும் கொஞ்சம் அந்த நோய்ஸியா இருக்கும். அதுதான் அந்த மைக்கை கொஞ்சம் அப்படி அடிச்சு விடுங்க. ஓகே,
உண்மையில் எமது கோயில் போர்துவை கிராமத்தில் இருந்து லண்டனில் தொழில் புரிகின்ற பிரபலமான வர்த்தகராக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற மார்க்கண்டு பாக்கியம் மற்றும் மனோன்மணி அவர்களது குடும்ப உறவுகள் நமக்கு கிடைத்த ஒரு பாக்கியம் என்றுதான் சொல்லணும். அந்த வகையில் அவர்கள் எவ்வாறான அனர்த்தங்கள் வந்தாலும் அந்த இடத்தில் தங்களது குடும்ப உறவுகளினுடைய ஒரு பங்களிப்பு கட்டாயம் இருந்தே ஆகும். அந்த வகையில் தற்போது அவர்கள் வேறொரு வேலை நிமித்தம் நாட்டுக்கு வந்த போது இவ்வாறான ஒரு அனர்த்தம் இடம்பெற்ற தருணத்தில் அவர்களது அந்த பயணத்தையும் ரத்து செய்து மக்களுடன் மக்களாக களத்தில் நின்று நேரடியாக மக்களுக்கு அந்த உதவி திட்டங்கள் போய் சேர வேண்டும் என நேரடியாக சென்று குறித்த பிரதேசத்தினுடைய பிரதேச செயலாளரை அணுகி அந்த மக்களினுடைய உண்மையான குறைபாடுகளை கேட்டு அறிந்து அதன் பிற்பாடு அந்த இடத்துக்கு நேரடியாக நாங்கள் சென்றிருந்தோம். செல்வதற்கு கூட முடியாத சில பிரதேசங்களும் காணப்பட்டது. உண்மையில் அந்த குறித்த பிரதேசத்தினுடைய பிரதேச செயலாளர் அவர்கள் சில வாகனங்களை எங்களுக்கு ஒழுங்குபடுத்தி தந்தார். வாகனம் என்றால் சொகுசு வாகனங்கள் அல்ல, முச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் வெஹிக்கிள், அதனூடாக பயணித்து தான் அந்த பாதிக்கப்பட்ட பிரதேசங்களினுடைய மக்களை நாங்கள் நேரடியாக சென்று பார்த்திருந்தோம்.
மோட்டார் வெஹிக்கிள்.
உண்மையில் கண்கலங்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நடந்திருந்தது. நீங்கள் இப்போ வருவீங்க தானே பார்ப்பீங்க. அந்த பார்க்கும்போது தான் உங்களுக்கு விளங்கும் மலையகள் மக்கள் அந்த கடந்த வெள்ள அனர்த்தம் மற்றும் மண் சரிவினால் எவ்வாறான அந்த உண்மையான இடர்பாடுகளை அவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள் என்று. அந்த வகையில் நாங்கள் உடனடியாக பிரதேச செயலாளர் இந்தந்த பொருட்கள் தான் எங்களுக்கு அவசியமாக தேவைப்படும் பொருட்கள் என்று கூறியதற்கு இணங்க நாங்கள் 3-4 நாட்களாக அந்த பொருட்களை சேகரித்து தற்பொழுது அதனை உரிய முறையில் பொது செய்து அந்த இடத்தை கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
அது அங்கே போகும்போது இந்த பார்க்கக்குள்ள விளங்கும் உங்களுக்கு. இந்த பாருங்க, எல்லாமே வந்து மண் சரிவு இடம்பெற்ற இடங்கள். மெது மெதுவாக எப்படி சொல்கிறேன், கொஞ்சம் நார்மலான இடங்கள் தான் இது. போக போக முக்கியமான அந்த இடங்கள் இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் அதை பார்ப்பீங்க. தொடர்ச்சியாக வந்து இணைந்து கொள்ளுங்க. என்ன சொன்னால் நாங்கள் இந்த வாரம் முழுவதுமாக இருந்து நம்மளுடைய மலையகத்து மக்களுக்காக வந்து பயணிக்க போகின்றோம். பதுளை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல இடங்களுக்கு போக போகின்றோம். இதுல குறிப்பாக வந்து நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், 3 இடங்கள்ல வந்து அந்த முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த 3 முகாம்களுக்கும் முதற்கட்டமாக வந்து முதற்கட்ட உதவியாக வந்து வழங்க போகின்றோம். அடுத்ததாக நுவரெலியா மாவட்டம் நோக்கிய பயணம் எங்களுக்கு தொடரும்.
உண்மையில் இந்த நாங்கள் போகின்ற இடம் வந்து மலையகத்தில் அந்த மண் சரிவினால முற்று முழுதாக செயலிழந்து, அதாவது அந்த பாதை, அவர்களது அந்த குடியிருப்பு லைன் தொகுதிகள் அனைத்துமே நான் நினைக்கிறேன் அந்த மண்மேடுகளாலும் மலை கற்களாலும் ஃபுல்லாக சேதமாக அழிவடையப்பட்ட ஒரு பிரதேசம்.
அதான்
அந்த வகையில் அவர்கள் இருக்கின்ற இடம் கூட ஒரு பாடசாலை, அந்த குறித்த பிரதேசத்தில் இருக்கின்ற பாடசாலையில் தான் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். அந்த பாடசாலையினுடைய அளவினை பார்த்தால் அந்த அளவுக்கு கூடிய அந்த அளவான மக்களை அங்கே குடியமர்த்தலாமா என்பது கூட ஒரு கேள்விக்குறியான விடயம். இருந்தும் அவ்வாறான இடங்கள் தான் தற்போதைய நிலையில் ஒரு மக்களுக்கு பாதுகாப்பான இடம் என கருதி அந்த இடத்தில் அவர்களை குடியமர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். உண்மையில் அந்த மலையக மக்களினுடைய அந்த வாழ்வியல் அல்லது அவர்கள் பட்ட கஷ்டங்களை நாங்கள் நேரடியாக பார்க்கும்போது உண்மையில் எங்களுக்கே மனம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
பாருங்க.
அவ்வாறான சூழ்நிலையில் தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்திருக்கிறார்கள், தற்பொழுதும் வாழ்கின்றார்கள் என்று நாங்கள் சொல்ல வேண்டும். உண்மையில் நமது நாட்டினுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் அவர்களது அர்ப்பணிப்பு, அவர்களது உழைப்பு ஒரு பாரிய அளவில் இருக்கின்றது. அவ்வாறானவர்களுடைய வாழ்வியல் அல்லது வாழ்க்கை நிலை இவ்வாறு இருக்கும் என்பதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. இனியாவது அவர்களது வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் பெற வேண்டும். அந்த மலையக மக்களினுடைய எழுச்சியானது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய எழுச்சியாக இருக்க வேண்டும். அவர்களது இருப்பிடங்கள் அல்லது அவர்களது அந்த இருக்கின்ற பிரதேசங்கள் அனைத்தும் நவீன முறையில் செய்யப்பட்டு இருக்கிற இனிவரும் அரசாங்கங்களாவது அவர்களில் கூடிய அக்கறை எடுத்து இவ்வாறான ஒரு அனர்த்தம் ஏற்படாத வண்ணம் அவர்களது குடியிருப்பு தொகுதிகளை கட்டி கொடுக்க வேண்டும் என நான் இவ்விடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
ஆமாண்ணா, உண்மையிலே நிறைய கருத்துக்களை நல்லா தெரிவிச்சிருந்தார் அண்ணா. விட்டு அப்படின்ற நாள் ஃபுல்லா வந்து பழைய மக்களை பத்தி பேசுவார்.
இல்லை,
சரி, ஓகே. அண்ணா, பாத்தீங்கன்னா பாருங்க எப்படிலாம் சரிஞ்சுக்கிண்டு ஓ
அடுத்த மழைக்கு இதெல்லாம் உண்மையில திருப்பி ஒரு மண் சரிவு ஏற்படுத்தக்கூடிய பிரதேசமாக தான் இருக்கு. ஏனென்றா அந்த மண்மேடுகள்ல இருந்த அந்த புத்தரைகள் எல்லாம் விழுந்துச்சு.
இருக்கு விழுந்துட்டு அதான்
அப்ப அடுத்த தரம் மழை பெய்யும் என்று சொன்னா அப்ப அந்த மழை நீர் வழிந்து வாரத்துக்கான ஒரு வழியை அதை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு.
ஏற்படுத்தி கொடுக்க இப்போ ஈஸியா இருக்கும்.
அப்ப என்ன செய்யும், அடுத்த தரம் ஈஸியா சும்மா நார்மல் மழைக்கு அது வீதிகளுக்கு கரைந்து வரக்கூடிய தன்மை காணப்படுகின்றது.
அதான் அதான் இப்போ என்னன்னு சொன்னா பார்க்கக்குள்ள விளங்கு இந்த வெள்ளையறிக்கிற இடமெல்லாம் வந்து அந்த சரிவுகள் ஏற்பட்ட இடங்கள் தான்.
அப்ப இடங்கள்
இப்போ இது வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்து சும்மா நார்மலான இடங்கள். இப்போ போக போக நிறைய இடங்கள் இருக்குது. இப்போ அண்ணா சொன்ன மாதிரி அந்த புத்தரைகள் இருந்து இந்த அந்த பக்கம் பாருங்க, எல்லாமே வந்து எல்லாமே சரிவு ஏற்பட்ட இடங்கள் தான். அந்த புத்தரைகள் இருந்து புடிமானமா இருந்து கூட இப்ப இந்த மண் சரிவு எல்லாம் வந்து ஏற்பட்டிருக்குது. இப்ப இதையும் தாண்டி இன்னும் மலைகள் வந்து தொடர்ச்சியா வந்து பெய்யுமா இருந்தா அந்த பிடிமானம் எதுவுமே இல்லை மண்களுக்கு.
இதுல பாத்தீங்கன்னா நாங்கள் கடந்த வாரம் வரும்போது இதுல ஒற்றையடி பாதையா தான் இருந்தது.
ஓ
தற்பொழுது இது நான் நினைக்கிறேன் அகட்டி போக்குவரத்துக்காக வழி செய்யப்பட்டிருக்குது. இது அதே மாதிரி இந்த இருக்கு இந்த சரிவெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பெரிய பெரிய பாறாங்கற்கள். இதெல்லாம் விழுமன்னு சொன்னா நாங்களே எங்களை எலும்புகளை முறைக்கலாம் போயிடும் நினைக்கிறேன்.
அதுதான் இங்க பாருங்க எப்படி சரிஞ்சிருக்குது அந்த இடத்தையெல்லாம் வந்து. இந்த இதெல்லாம் வந்து ஃபுல்லா பெரிய பெரிய கற்கள். உதாரணத்துக்கு நம்ம இந்த ஓடி போய் கொண்டிருக்கும் போது திடீரென்று வானத்துக்கு மேல விழுந்தாலும் பெரிய ஒரு சேதம் வந்து ஏற்படும். இந்த ஓரமா கிடக்குது, கிளீன் ஆயிட்டு நிறைய இடங்கள் வந்து துப்புரவு செய்துட்டாங்க. எப்படி இருக்குது? சாதாரணமா இந்த பெரிய பெரிய மரங்கள் ஒன்று விழுந்தாலே சரி. இப்ப வீடியோல பார்க்க உங்களுக்கு எந்த அளவு இருக்குமென்று எனக்கு தெரியல. நேரடியா வரும்போது தான் அதனுடைய சரியான ஒரு தோற்றம் விளங்கும்.
ஓகே அம்மனா, அப்போ நாங்கள் கொஞ்சம் தூரம் அப்படியே பயணம் செய்துட்டு அந்த இடம் வந்ததுக்கு உடனே வந்து அந்த இடத்தை ரீச் ஆன உடனே எத்தனை மணிக்கு போய் சேருவோம்னு தெரியல. இப்போ பதுளையை ரீச் ஆன உடனே வந்து நாங்கள் அதையும் தெரிவிப்போம். இடையில வந்து முக்கியமான முக்கியமான இடங்களை எங்களால் முடிஞ்ச இடங்களை காட்டிக்கொள்கின்றோம். ஏன்னா தொடர்ச்சியாக வந்து கண்டினியூவாக வந்து போய்கொள்ளையுமே இல்லை. அது ஏன்னா டிவைஸுக்கு சார்ஜ் வேணும் கண்டிப்பாக வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு. அதோட சொல்லி இருந்தேன் ஃபுல்லாக வந்து நேற்று தினம் முந்தினத்தில் வந்து ஃபுல் டயர்ட். அப்போ ஃபுல்லாக வந்து ஃபோக்கஸ் பண்ணிடலாம் வரைக்கும் ஒரே விஷயத்தில் எதனா நம்மளால முடிஞ்ச ஒன்றை செய்யலாம். இப்போ தொடர்ச்சியாக வந்து அதையும் பார்க்கணும் இதையும் பார்க்கணும் எடிட்டிங் அது இதெல்லாம் செய்து கொண்டு வரும்போது உண்மையிலே முடியலை. சரி ஓகே, நாங்கள் இப்போ இந்த இடத்துல வந்து கட் பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் அப்படியே பயணம் செய்துட்டு அப்படியே தொடர்றோம். அந்த பக்கம் பாருங்க எப்படி இருக்கணும், அந்த மலைக்கு மேலே எல்லாம் வந்து அந்த ஆலயங்கள் அந்த ஒரு கூடு மலையெல்லாம் தான் இருக்குது.
இதோட ஒரு பெரிய மண் சரிவு ஒன்று இதுல இருக்குது, பெரியர் போட்டிருக்காங்க. உண்மையில இந்த பிரதேசங்கள்ல இருக்கின்ற அந்த வீதி அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் ஏனைய திணைக்களங்கள் எல்லாம் மிக சிரமத்துக்கு பத்தியில நான் நினைக்கிறேன் தொடர்ச்சியாக அந்த அனர்த்தம் நடைபெற்ற காலத்திலிருந்து தொடர்ச்சியாக அவர்களுக்கு பங்களிப்பினை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், மரங்கள் விழும்போது அதுகளை உடனடியாக வெட்டி அகற்றி அந்த பணிகளை செய்யணும். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் ஒரு பாரிய மண் சரிவில் பார்த்தீங்கன்னா அடுத்த மலைகளுக்கு இது ஒரு நிரந்தரம்
ஓண்டாப்பா எப்படி இருக்குன்னு பாருங்க, இங்கே பாருங்க. இதெல்லாம் வந்து கற்கள், இதெல்லாம் வந்து அப்படி இருக்கு. வீடெல்லாம் வந்து கிட்ட கிட்டே இருக்குது. இதெல்லாம் வந்து சொன்னோம் நான் வந்து டவுனுக்குள்ளே டவுன்னு சொல்ல முடியாது.
நான் நினைக்கிறேன். இதெல்லாம் நினைக்கிறேன் இரவு சரிஞ்சிட்டு போகணும். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா விலங்கும் இருக்குது.
இப்பயும் வந்து சரிஞ்சு கொண்டா இருக்குது.
சில இதுகளில் சின்ன சின்ன சரிவுகள்.
நாங்கள் இப்போ டவுனெல்லாம் தாண்டி வந்துட்டு இங்கே பாருங்க இந்த ஓரம் எல்லாம் வந்து எப்படி இருக்குண்டு. இதெல்லாம் வந்து இப்போ இரவு நேற்று அப்படி சரிஞ்சது. இப்போ நார்மலாக வந்து எப்படி சொல்றது, இந்த உரிய அந்த ஊழியர்கள் அதிகாரிகள் வந்து அந்த ஒரு பக்கமாக வந்து அப்படியே அல்லாம இது வரைக்கும் கொஞ்சம் அப்புறப்படுத்தி வச்சிருக்கின்றாங்க, வாகனம் போக்குவரத்து செய்யக்கூடிய மாதிரி. இங்க இருக்கு இதெல்லாம் வந்து இப்போ சரிஞ்சிருக்கு, நார்மலாகவே சரிஞ்சு கொண்டிருக்குது இப்போ இந்த இடங்கள்லையும். எப்படி பள்ளம் பாத்தீங்களா? இது பாருங்க, நாங்க வந்து இப்போ எவ்வளவு உயரத்தால மேலால போய் கொண்டிருக்கோம். அங்க எல்லாமே இருக்கு வீடு. அந்த அந்த தெரியுது உங்களுக்கு இந்த பள்ளியா தெரியுற அந்த இதெல்லாம் வந்து வீடுகள் தான்.
யாரு எவ்வளோ ஒரு அழகா இருக்கேண்டு. இந்த பக்கம் அழகா இருக்குது, அந்த பக்கம் ஆபத்தா இருக்குது. யாரு இதெல்லாம் வந்து இப்போ நேற்று முன்னாடி சரிஞ்சு.
மாமாட்ட வந்து சொல்லுவாங்க, அழகு இருக்கிற இடத்துல ஆபத்து இருக்க மாட்டேன்.
ஓ அதான் அதான் இங்க பாருங்க எவ்வளோ ஒரு அழகா இருக்குது. ஆனா ஆபத்தான இடம் வந்து தான்
அப்ப பெரியாக்கள் சொல்றது சரிதான் போல, என்ன அழகு இருக்கிற இடத்துல ஆபத்து இருக்கு.
ஆபத்து இருக்க வேண்டாம். அதான் நெஞ்சு பாருங்க பாறைகள் சைஸு.
இப்ப நேற்று தான் நீங்க சரிக்கிறீங்களோ அந்த மண்ற தன்மையை பார்த்தா விளங்கு.
அதான் அதான் ஆமாம்
அப்படியான ஒரு ஆபத்தான இடங்களை தான் நாங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கோம்.
பயணம் செய்து கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் வந்து இப்போ எப்படி சொல்றோம், ஒரு மலை உச்சியாக நாங்கள் வந்து இப்போ போய் கொண்டிருக்கோம். இந்த இடத்துல இருந்து பாருங்க, இந்த காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. அந்த கீழே தெருற எல்லாமே வந்து குடியிருப்புகள் தான். முதல்ல 22 கிலோமீட்டர், மட்டக்களப்பு 144, பிபில 36 கிலோமீட்டர்.
உச்சந்தில பாரி, அதாவது நாங்கள் இந்த இருக்க ரோட்டெல்லாம் வர வேண்டியது, இந்த பிபில ரோட்டெல்லாம் நாங்கள் வந்திருக்க வேண்டியது.
யாருங்க எப்படி இருக்குண்டு? இந்த ரோட்டால
இந்த பாதை இப்போ முத்து முழுதாக தடை செய்யப்பட்டிருக்கு, அது போயில்லாத அதால தான் நாங்கள் சுற்றி வந்து கொண்டிருக்கோம்.
தடை செய்யப்பட்டிருக்கு.
அதால் வந்து நம்ம எங்களுக்கு இந்நேரம் ஒரு முகாமுக்கான உலர் உணவு பதிவை நாங்கள் கொடுத்துருக்கிறோம்.
கொடுத்துருக்கல. அதான் அண்ணா இங்க பாருங்க வீடெல்லாம் வந்து எங்க இருக்கேண்டு அப்படி இருக்குது.
இதெல்லாம் இப்போ அங்கே வந்து கொத்திருக்காங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்பா எப்படி இருக்கேன் சரிஞ்சு.
ஒற்றையடி பாதையாக்கி இருக்காங்க.
My God.
அதுதான் உடனடியாக அகற்றுறதுன்றதே கஷ்டமான விஷயம் நினைக்கிறேன்.
அதானா?
மாதங்கள் செல்லலாம். ஏன்னா அந்த பாறையில சைஸை பார்த்தீங்கன்னா விளங்கும்.
ஓ எப்படி எந்த பெரிய பாறையில் பாருங்க. அந்த தெரு எல்லாமே வந்து குடியிருப்புகள் தான், வீடுகள் தான். எப்படி பள்ளம் கொண்டு பாருங்க. அந்த கீழே எல்லாம் ரோட் போகுது, நிறைய கீழே இருக்குது வீடு. உண்மையிலே இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நிறைய ஒரு அனுபவம் கிடைக்கும்ண்ணா. நேரடியாக இப்போ நம்மளோட சேர்ந்து பயணம் செய்கிற ஒரு அனுபவம் மாதிரி அவங்களுக்கும் கிடைக்கும் என்று நான் நம்புறேன். அதான்
இல்லாட்டி அவங்க இந்த பாதைகள் எல்லாம் தெரியாம வந்து அந்த பாதைகளுக்கு இடையூறாக இருக்க மாட்டா, அவங்க வேற ஒரு இடங்களை சுத்த வேண்டியிருக்கும்.
அதான் அதான் அண்ணா.
அப்போ அவங்களுக்கு நேரம் விரயமாகும். நான் இந்த இதெல்லாம் வந்து இப்போ நினைக்கிறேன் 20 தான் தெரிஞ்சிருக்கணும்.
இங்க பாருங்க.
அதில் மண்ண தன்மையை பார்த்தா விட மேலே கரண்ட் போஸ்ட், சிபி போஸ்ட் எல்லாம் உடைஞ்சிருக்குது.
ஆமாம், இந்த பக்கம் வந்தா மின்சாரம் ஃபுல்லாவே தடப்பட்டிருக்குது.
மழை பெய்யக்கூடிய சார்ந்திய கூறம்
ஓ
இதெல்லாம் சிதைவடைஞ்சிருக்கு.
பயணமா
இப்போ நாங்கள் வந்து எப்படி இப்போ ஒரு வாரம் கழிச்சு வாரோம். அப்போ அந்த ஒரு வாரத்துக்கு முதல் எப்படி இருந்தீங்க? கொஞ்சம் பாருங்க எப்படி இருக்கீங்க
ஒரு வாரத்துக்கு முதல் வரும்போது நாங்கள் வாகனத்தை வெட்டிட்டு போவோமான்ற நிர்பந்தம் இருந்தது.
அப்படி
எங்களுக்கே ஒரு பயமானது உண்மையில. ஏன் பொய்ய சொல்ல பயம் இருந்தது உண்மையில இந்த இடங்களை பார்க்கக்குள்ள.
அதான்
ஏன்னா அந்த டைம் வரும்போது
அந்த சேஃப்டிக்கு அடிச்சு வச்ச அந்த கம்பி எல்லாம் வந்து உடைஞ்சிட்டு ஃபுல்லா. எப்படி இருக்குன்னு பாருங்க, எவ்வளவு ஒரு அழகா இருக்குண்டு. வாவ்,
பசறை உங்களை அன்புடன் அழைக்கின்றது.
பசறைக்கு வந்துட்டோம் நாங்க. ஓகே, நாங்க டவுனுக்குள்ள வந்துட்டோம். இனி நாங்கள் இந்த டவுனை கழிச்சிட்டு திரும்ப போகும்போது கண்டினியூ பண்றோம். டவுனையும் வந்து காட்டக்கூடிய முக்கியமான காட்சிகளை வந்து காட்டிக் கொள்கின்றோம்.
அதுலேருந்து மணல் சீமன்ற இடம் 18 கிலோமீட்டர். நாங்கள் இதை விட ஒரு ஆபத்தான வளைவுகளில் தான் போகணும். அது அநேகமாக ஒற்றையடி பாதையாக இருக்கும்.
அதான்
அதில் வெயில் போட்டிருக்காங்க. கனரக வாகனங்கள் சில இடத்துக்கு போகிறதுக்கு விட மாட்டாங்க.
கனரக வாகனங்கள் வந்து லோடோட மேலே வேற இல்லாது.
வேறு இல்லாது.
ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வேண்டி இந்த இடத்த வந்து வாகனத்தை வந்து நாங்கள் நிப்பாட்டி வச்சுட்டு இந்த இடத்த நின்று கொண்டு இருக்கின்றோம். அந்த பக்கம் கடைக்கு போயிட்டு ஏதாவது தேநீர் வந்து குடிச்சிட்டு போக போகின்றோம். இங்கே பாருங்க, இந்த பக்கம் இந்த இடம் எல்லாமே வந்து ஆனால் அவ்வளோ ஒரு அழகா இருக்குது. ஆனால் பார்க்கறதுக்கு இப்போ இந்த பிரச்சனைக்கு பிறகு பயமாக இருக்குது. இந்த கீழே போகுது பைக் கொண்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா வியூ. இந்த வழியால் வந்து ஒரு வழி இருக்குது. அந்த இதால் அப்படியே போயிட்டு மேலால் வந்து ஒரு வழி, அதுக்கு மேலால் ஒரு வழி. அப்போ பாருங்க, இப்படி இருந்தா வந்து மண் சரிவு இடம்பெறாம இருக்குமா? அவ்வளோ ஒரு அழகா இருக்குது என்ன காட்சி, வேற லெவல். ஓகே, என்ன பாப்பா, நாங்கள் அப்படியே இந்த கடைக்கு கிட்ட போயிட்டு தேநீர் ஏதாவது குடிச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாம். இந்த மடுல் சீமன்ற இடத்துக்கு தான் நாங்கள் வந்து இப்போ போக போகின்றோம். அங்கே வந்து நம்ம வந்து முதலாவது அந்த உதவி திட்டங்களை வழங்க போகின்றோம். சரி, அப்போ அங்கே போயிட்டு நம்ம இடத்துல இருந்து பயணத்தை வந்து ஆரம்பிக்கலாம். போகும்போது அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். அதோட முக்கியமான ஒரு விடயம் இந்த கண்ணுக்கு பட்டது. இப்போ நம்மட பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தொல்பொருள் என்று சொல்லி நிறைய அந்த பதாதைகள்லாம் வந்து வைப்பாங்க. அது மாதிரி இந்த இடத்த வந்து ஒரு பதாதையை கண்டேன். பாருங்க, அதாவது தொல்பொருள் என்றா இல்லை, அந்த பசர ரஜ மகாவிகாரை 1.5 கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. இது போட்டது பிரச்சனை இல்லை. இந்த இதுக்கு பக்கத்தில் இருந்த சின்னம் தான் அதை நம்மட பக்கம் கொண்டு இந்த சின்னத்தோட வந்து அந்த போட்டை வைக்காங்க. அது அந்த கண்ணுக்கு பட்டிக்கு அப்போ அதை வந்து உங்களுக்கு காட்டணுன்றதுக்காண்டி எடுத்தேன். சரி, ஓகே மேடம். பாருங்க எப்படி இருக்குண்டு. வா, இப்படி சரிஞ்சிருக்குது. உண்மையிலே ஒரு மண் சரிவால ஒரு கிராமம் வந்து இல்லாம போயிருக்கின்றது. இது எப்படி சொல்ற, இலங்கையில எவ்வளவு பெரிய அழிவுகள் ஏற்பட்டாலும் இந்த ஒரு அழிவு தான் ஒரு மறக்க முடியாத ஒரு அழிவு.
சுனாமியோட பாரிய
சுனாமியை விட
கரையோர மாவட்டங்களில் சுனாமி தாக்கின ஒரு பாரிய அழிவு.
அடுத்து மலையகத்தை நோக்கி
மலையகத்துல இப்படியான மண் சரிவுல பேரிடர்ன்றது தான்.
அதுதான் நாங்கள் போய்கொண்டிருக்கிறது வந்து ஒரு ஒற்றையடி பாதை. வாகனம் வருமென்னு சொன்னா அங்கிருந்தும் வாகனம் இதெல்லாம் வரும். ஆனா அதுக்கேற்ற மாதிரி நம்மளை வழி விட்டு தான் போகணும். மலை உச்சியால போய் கொண்டிருக்கோம் நாங்க. இதுல வாகனம் ஓட்டுநருடைய கவனம் முழுவதுமே வந்து வாகனம் ஓட்டுறதுல தான் இருக்கணும். அதை தவிர்ந்து அவங்க வந்து அங்க பிளாக்கு பாக்குறதோ இங்க பிளாக்கு பாக்குறதோ போன் எடுத்து பாக்குறதோ ஏனைய சிந்தனைகள்ல கூட வந்து வாகனத்தை வந்து ஓட்ட முடியாது. எப்படி சொல்ற, இடத்துல வந்து வாகனம் ஸ்லிப் ஆகும்னு சொன்னா அங்கால பக்கம் நம்ம போய் அங்க தொங்கல்ல நிக்கணும். தொங்கல்ல நம்ம நிக்கிறதுக்கு நம்ம எந்த இடத்துல நிக்க வேண்டியது நம்ம நினைச்சு பார்க்கல, நம்மளோட உயிர் இருக்காது நம்ம உடம்புல, அப்படித்தான் சொல்லணும். பாருங்க எப்படி சதிவேலுண்டப்பா.
இதெல்லாம் புல்டோசர் கொண்டு க்ளீன் பண்ணி விட்டுருக்காங்க. நாங்கள் அன்றைக்கு வரக்குள்ள சரியா கஷ்டப்பட்டுனாங்க. இதில் பாருங்க எப்படி ஒரு சரிவு இருக்குங்க.
அதுதான் பாருங்க எப்படி உண்டு ஓரத்தால நாங்களும் போய் கொண்டிருக்கோம். நம்ம அந்த நிவாரணப் பொருட்கள் கொண்டு வந்த வாகனங்கள்லாம் வந்து இந்த போகுது சரியான மாதிரி ஏற்ற மாதிரி இங்கே பாருங்க மலையே. இதுக்குள்ள நம்ம வந்து இந்த வாகனங்கள் ஏறி போகுது. இந்த ஏற முடியாம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து அப்படியே ஏறி போகுது நோமலா. எப்படி சொல்ற, ஒரு ஆபத்தான ஒரு பயணம் கூட தான் இது. இந்த பாருங்க எல்லா இடமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்குது. அந்த சில இடங்கள்லாம் வந்து நிப்பாட்டி வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டு நாங்கள் இந்த போய் கொண்டிருக்கோம். அப்படியே பாருங்க, நாங்கள் எவ்வளோ பெரிய அந்த மலை உச்சியில் நின்று கொண்டிருக்கோன்றது.
வேறு மலை உச்சி நின்று கொண்டிருக்கோம். இந்த அருகே நாங்கள் அந்த வந்த வழி பாதை எல்லாம் வந்து அங்கேருந்து அப்படியே சுற்றி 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 மேலே வந்து நாங்கள். அண்ணா சொன்னம்மா என்ன சொல்லு பயணம்?
என்னடா
ஆனால் உண்மையாக ஒரு அட்வென்ச்சரான பயணம் தான். ஏன்னா இந்த எப்படி சொல்ற, ஒரு பாரதி கொஞ்சம் வழி தெரிஞ்சவங்க அந்த ஒரு அனுபவப்பட்டவங்களை வச்சு தான் வரணும்.
அனுபவப்பட்ட சாரதிகள் வந்தால் தான் இந்த ரோட்டுகள் சரி.
சரி, இப்போ எடுத்த உடனே வந்து புது டிரைவர் மாதிரிலாம் வந்தா இங்கே வார வேகத்தில் வந்து அங்கே கீழே போய் நிற்கணும்.
அதான் நடக்கும்.
அதான் நடக்கும். அதாவது மண் சரிவால ஒரு கிராமம் வந்து முற்று முழுதாக இல்லாமல் போயிட்டுது. அப்போ அந்த இடத்துக்கு நாங்கள் போய்கொண்டிருக்கின்றோம். அந்த இடத்துல போயிட்டு இந்த வீடியோவை முடிச்சிட்டு நாளைய தினம் அந்த இடம், அந்த பிரதேசம், மடுல் சீமை, அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய உறவுகள் எல்லாரையுமே வந்து அவங்களோட நேரடியாக வந்து கதைச்சி பேசி எல்லாத்தையும் வந்து நாங்கள் நாளைய தினம் அந்த வீடியோவில் அப்லோட் பண்ணுவோம். அந்த இடத்துக்கு போயிட்டு நாங்கள் இந்த வீடியோ முடிக்க தொடர்ச்சியாக பார்வையிடுங்க. அப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து போக போகின்றோம், தொடரலாம். பாருங்க, இந்த பாடசாலை மாணவர்கள் எல்லாம் வந்து போய் கொண்டிருக்கின்றாங்க. சரி, ஓகே மேடம், அப்போ நாங்கள் இந்த வீடியோவை இதோட முடிச்சு கொள்கின்றோம். அதனால் இதனை எதிர்பாருங்க. நாங்கள் இந்த இடத்துல இருந்து இங்கே வந்து மக்களோட மக்களாக வந்து எல்லாரோடையும் வந்து கதைச்சு பேசிட்டு இந்த நிவாரணப் பொருட்கள் எல்லாம் வந்து வழங்கிட்டு இப்போ முகாம் முகாமாக வந்து அமைச்சிருக்கின்றாங்க. இது ஒரு முதலாவது ஒரு முகாம். இந்த ஒரு பாடசாலையில வந்து நிறைய பேர் இருந்து கொண்டிருக்காங்க. அதாவது பதுளை மாவட்டம் இந்த மடுல் சீமை தமிழ் மகா வித்தியாலயத்தில் வந்து நிறைய பேர் வந்து இந்த இடத்துல வந்து அந்த முகாமாக வந்து இருக்காங்க. அப்போ அந்த வகையில் இந்த இடத்துல இருந்து நாங்கள் அடுத்த முகாம், அதுக்கு அடுத்த முகாம் அப்படியாக வந்து மூன்று இடத்துக்கு போக போகின்றோம். அதற்கு பிறகு நுவரெலியா மாவட்டத்தை நோக்கி எங்களுடைய பயணம் ஆரம்பமாக போகின்றது. இப்போ நீங்கள் வந்து இதுவரைக்கும் பார்த்தது மட்டக்களப்பு 2, அதாவது மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய நம்முடைய வெல்லாவெளியில் இருந்து பதுளை மாவட்டம் இந்த இடம் வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு கிராமம் வந்து மண் சரிவால வந்து அப்படியே உள்ள தாண்டுது. அப்போ அந்த வகையில் அது எல்லாத்தையும் வந்து நாங்கள் நாளை தினம் வீடியோவில் பார்ப்போம். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நாங்கள். பாய்.